அனைவருக்கும் வணக்கம். Pongal திருநாளை முன்னிட்டு சென்னை Poes garden இல் உள்ள தன் வீட்டின் முன் குவிந்த ரசிகர்களுக்கு வாழ்த்து சொன்னார் சூப்பர் ஸ்டார் நடிகர் Rajini. அதிகப்படியான ரசிகர்கள் வருகையால் அந்த சாலை முழுவதும் கூட்டமாக இருந்தது. அத்துடன் அவரது ரசிகர்கள் கோஷங்களை எழுப்பியபடியே இருந்தனர். இதனால் டென்ஷனான பக்கத்து வீட்டைச் சேர்ந்த ஒரு பெண், ஒவ்வொரு பண்டிகைக்கும் வீட்டின் முன் சத்தம் கேட்கிறது, வீட்டின் முன் வந்து நின்று கத்தி கூச்சலிடுகிறார்கள், நல்ல நாளில் கூட நிம்மதியாக எங்களால் இருக்க முடியவில்லை என தனது வருத்தத்தை பதிவு செய்தார்.
பொங்கலையொட்டி தமது வீட்டு முன் குவிந்த ரசிகர்களை நடிகர் Rajinikanth சந்தித்து வாழ்த்து சொன்னார். அதிகப்படியான ரசிகர்கள் வருகையால் அந்த சாலை முழுதும் கூட்டமாக இருந்தது. இதனால் பக்கத்து வீட்டு பெண் டென்ஷன் ஆனார். பண்டிகை வந்தாலே இப்படி வந்து கூச்சல் போடுறீங்களே என்று கோபத்தை காட்டினார்.
ஆனா எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடையாது. போராட்ட குறைக்கு ஏர்லி மார்னிங் அந்த பண்டிகை இந்த மாதிரி கூட்டம் வந்து கூட்டம் போட்டு ப்ரே பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. We are fed up, just fed up. உங்களுக்கு ஒரு ரெண்டு பைட் கிடைக்கணும். சூப்பர் ஸ்டார் ரெண்டு பைட். Poes garden residence.
அந்த பெண் அப்படி பேசியதிலும் நியாயம் இல்லாமல் இல்லை. கூட்டம் கூட்டணும்னா அவரோட மண்டபத்தில் கூட்டட்டும், இல்லை எங்காவது ஆட்கள் இல்லா இடத்தில் கூட்டட்டும், அதுவும் இல்லையெனில் ஒதுக்குப்புறமாக மாளிகை கட்டி போகட்டும். பிறந்த நாள், பண்டிகை, பட ரிலீஸ், லீவு நாள் என்று எப்போதும் Rajini வீட்டின் முன் கூடி தலைவா, வருங்கால முதலமைச்சரே, வருங்கால அமெரிக்க ஜனாதிபதி என்று கூவிக்கொண்டிருக்கும் முட்டாள் ரசிகர்களுக்கு தெரியாது. பக்கத்து வீட்டில் ஆட்கள் உண்டு, அவர்களுக்கும் பிரைவசி என்று ஒன்று உண்டு என்பது. பல நாடுகளில் மேல் வீட்டில் பாட்டு சத்தம் வந்தாலே கீழ் வீட்டு ஆட்கள் போலீஸை கூப்பிட்டு விடுவார்கள். இங்கிதம் இல்லா ரசிகர்கள் Rajini க்கு மட்டுமல்ல, அரசியல், சினிமா, விஐபிக்கள் என பலருக்கும் உண்டு. ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு தந்த ரசிகர்களை இப்படி குட்டி சுவற்றின் முன்னே நிற்க வைப்பதும் இவர் எட்டி பார்ப்பதும் எப்படி முறையாகும்? எந்த வகையில் நியாயமாகும்? அந்த சிஸ்டத்தை முதலில் சரி செய்யட்டும் Rajini. நன்றி.